Hare Krishna. பகவான் கிருஷ்ணரை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? அவர் கடவுளா, மனிதனா, இல்ல அவதாரமா? அவர் பிறந்ததே சிறைச்சாலையில தான். பிறந்த அந்த நொடியில இருந்தே அவர் உயிருக்கு ஆபத்து இருந்தது. தன்னை கொல்ல வந்த பூதகிங்கிற அரக்கிய வதம் செஞ்சு முக்தியும் கொடுத்தார். கோகுலத்துல சின்ன பசங்களோட விளையாட்டுத்தனமா வெண்ணெயை திருடி சாப்பிட்டார். கோபியர்களோட ஆடி பாடி மகிழ்ச்சியா இருந்தார். ஆயர்களோட சேர்ந்து மாடு மேய்ச்சார். அவரோட புல்லாங்குழல் இசையால அங்க உள்ள எல்லாரையும் மயக்கினார். கிருஷ்ணர் வாழ்க்கைனாலே அது கொண்டாட்டம் தான். அவர் ஒரு இடத்துல இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, மகாபாரத கதை அவரை சுத்தியே நடந்தது. கிருஷ்ணர்னு சொன்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது குறும்புத்தனம், புன்சிரிப்பு, ரசனையோட அவர் வாழ்ந்த வாழ்க்கை. பாண்டவர்களுக்கு துணையா நிராயுதபாணியா போர்க்களத்துல நின்னார். அர்ஜுனனோட குழப்பத்தை சரி செய்ய கீதைய இந்த உலகத்துக்கே பொக்கிஷமா கொடுத்தார். பகவான் கிருஷ்ணரோட அவதார நோக்கத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? மகாபாரத காலத்துல அவர் மொத்தம் 125 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கார். அதே சம காலத்துல வாழ்ந்த ஒவ்வொருத்தரும் அவரை ஒவ்வொரு விதமா புரிஞ்சுக்கிறாங்க. பலருக்கு அவர் கடவுளா தெரிஞ்சிருக்கார். பலருக்கு அவர் வெண்ணெய் திருடனா, கோபியர்களோட நடனமாடுற பாலகிருஷ்ணனா, வெறும் மாய சக்தி கொண்ட மாயாவியா தெரிஞ்சிருக்கார். சிலருக்கு அற்புதங்கள் செய்யற சூப்பர்மேனா தெரிஞ்சிருக்கார். 9 அவதாரங்கள்ல கிருஷ்ணா அவதாரம் தான் பரிபூர்ணமான அவதாரமா கருதப்படுறது. கிருஷ்ணா அவதாரம் இயற்கையாவே பல பரிணாமங்கள் கொண்ட அவதாரம். கிருஷ்ணர் வாழ்ந்த ஒவ்வொரு இடத்துலையும் வீட்லையும் மனசளவுல ஆழமான தாக்கத்தை உருவாக்குனவர். ஒரு அரசியல் புரட்சி செய்யக்கூடிய திறமையுள்ள புது ராஜாங்கங்களை உருவாக்குனவர். ஒரு தலை சிறந்த யோகி பரம்பரையில குருவா திகழ்றவர். இப்படி அவரோட தன்மைகளை சொல்ல ஆரம்பிச்சா சொல்லிட்டே போகலாம். அவர் வாழ்க்கை முழுக்க எல்லா சூழல்களும் சவால்கள், போராட்டங்கள், கஷ்டமான நேரங்களாத்தான் இருந்தது. எல்லா சவால்களையும் முகத்துல புன்னகையோட அகமலர்ச்சியோட எதிர்கொண்டு வெற்றி அடைஞ்சார். கிருஷ்ணர் தான் பகவான் விஷ்ணுவோட உண்மை அவதாரம்னு தன்னை எல்லா இடங்கள்லையும் வெளிப்படுத்தல. இருந்தாலும் அவரை சுத்தி உள்ளவங்க இவரோட தன்மையை பார்த்து இயற்கையாவே இவரை கடவுளா வழிபட்டாங்க. இப்படி கடவுளா உணர்ந்து அவங்கள அறியாமலேயே அவரோட ஐக்கியமானாங்க. கிருஷ்ணர் எல்லா சூழ்நிலைகள்லையும் தெளிவான தன்மையோட தர்மம் எது அதர்மம் எதுன்னு ஆய்வு செஞ்சு தர்மத்தோட வழியில நடந்தார்.
துரியோதனனோட பார்வையில கிருஷ்ணர் எப்படிப்பட்டவரா இருந்தார் தெரியுமா? வம்பு பேசக்கூடியவரா, மாடு மேய்க்கிற ஒரு சாதாரண ஆயர் குலத்தவரா, கோபியர்களோட ஆடி பாடி அவங்கள மயக்கிறவரா, ஒரு மாயாவியா தெரிஞ்சார். துரியோதனன் கிருஷ்ணரை கடவுள்னு ஏத்துக்கிற பக்குவத்துல இல்ல. சகுனியோட பார்வையில கிருஷ்ணர் எப்படிப்பட்டவரா இருந்தார் தெரியுமா? அவர் கடவுளாவே இருக்கட்டுமே, என்ன இப்போ அந்த கடவுளால என்னை என்ன செய்ய முடியும்? எனக்கு அவரை பிடிக்காது, என்னை பொறுத்த வரைக்கும் அவரால் என்னை ஒன்னும் செய்ய முடியாது. இது சகுனியோட பார்வை. பகவான் கிருஷ்ணரோட குழந்தை பருவ காதலி ராதை. ராதை யாருன்னா ஒரு சாதாரண மாடு மேய்க்கக்கூடிய பெண், கோகுலத்துல ஒரு சாதாரண பால்காரி. அவளுக்கு பகவான் கிருஷ்ணர் மேல அளவு கடந்த காதல், பக்தி இருந்தது. அந்த பக்திக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு சான்று உண்டு. அது என்ன தெரியுமா? இன்னைக்கும் நாம கிருஷ்ணரை சொல்றப்போ ராதே கிருஷ்ணான்னு தான் சொல்றோம். யாரும் கிருஷ்ணா ராதேன்னு சொல்றது இல்ல. ராதைய பொறுத்த வரைக்கும் அவ எப்பவும் சொல்றது, கிருஷ்ணர் எப்பவும் என் கூட தான் இருக்கார், எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் கிருஷ்ணர் இல்லாம நானும், நான் இல்லாம கிருஷ்ணரும் இருக்க முடியாது. இது ராதையோட பார்வை. இப்படி அவர் சிலருக்கு கடவுளாகவும் சிலருக்கு லீலைகள் புரியக்கூடியவராகவும் தெரிஞ்சார். கிருஷ்ணரை புரிஞ்சுக்கணும்னா அவரோட வாழ்க்கைய நாம அலசி பார்க்கணும். அவர் செய்த லீலைகள், அற்புதங்கள், கடவுள் தன்மை, இப்படி அவரோட அவதார நோக்கம் முழுக்க முழுக்க நல்லவங்களை காத்து தீயவர்களை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டுறதாதான் இருந்தது. பகவான் கிருஷ்ணரே தம் வாயால அவரோட அவதார நோக்கம் என்னன்னு தெளிவா 3வது அத்தியாயத்துல ஸ்லோகம் 22, 23, 24 சொல்லியிருக்கார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அர்ஜுனா, எனக்கு 3 லோகங்கள்லையும் செய்ய வேண்டிய கடமை ஒன்னும் இல்லை, அடைய வேண்டியதும் ஒன்னும் இல்லை, அடையப்படாததும் கிடையாது. இருந்தாலும் நான் கர்மா செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். ஏன் தெரியுமா? நான் எப்பவும் சோர்வில்லாம கர்மா செய்யாம விட்டுட்டா மனிதர்கள் எல்லா விதத்திலையும் என்னோட வழியை பின்பற்றுவாங்க. நான் கர்மத்தை செய்யலைன்னா இந்த உலகங்கள் அழிஞ்சு போயிடும். அதனால நானே சீர்குலைவு செஞ்சவனா ஆகிருவேன், இந்த மக்களையும் அழிக்கிறவனா ஆகிருவேன்னு சொல்றார். பகவான் இப்படி சொல்றது என்ன? செய்ய வேண்டிய கர்மான்னு ஒண்ணு எனக்கு கிடையாது, இருந்தாலும் நான் கர்மா செய்யறேன்னு பகவான் சொல்றாரே அப்படின்னு அர்ஜுனன் சிந்திக்கிறான். நாமளும் அவனுடைய சிந்திப்போம்.
பகவான் கிருஷ்ணர் தன் வாழ்நாள்ல 7 இடங்கள்ல வாழ்ந்திருக்கார். கோகுலம், பிருந்தாவனம், மதுரா, துவாரகை, அஸ்தினாபுரம், இந்திரபிரஸ்தம், குருக்ஷேத்திரம். பகவான் கிருஷ்ணரை நாம புரிஞ்சுக்கணும்னா 3 விதமா புரிஞ்சுக்கணும். ஒன்று, கடவுளா அவரை வணங்கணும். 2, மனிதனா அவர் தன் வாழ்நாள்ல செஞ்சதை பின்பற்ற முயற்சி செய்யணும். 3, அவதாரமா அவர் செஞ்ச லீலைகளை, அற்புதங்களை புரிஞ்சுக்கணும். அதுக்கு பின்னாடி உள்ள தத்துவங்களை புரிஞ்சுக்கணும். பகவான் கிருஷ்ணரோட இந்த 3 பரிணாமங்களையும் நாம விளக்கமா சிந்தனை செஞ்சு பார்ப்போம். முதல் பரிணாமம், கடவுளா கிருஷ்ணர் சிந்தனை செய்யலாம். குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணாங்கிற பாடல்ல பகவான மறைமூர்த்தி, திரையின் பின் நிற்கின்றாய், உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பார்னு வாசுதேவ கிருஷ்ணரை பத்தி பக்தியோட பாடியிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அவங்க பாடின திரைங்கிறது நம்ம உடல், மனம், புத்திங்கிற திரைதான். இதை எல்லாத்தையும் கடந்து ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குள்ளேயும் ஆத்மாவா பிரம்மஸ்வரூபமா பகவான் வாசுதேவ கிருஷ்ணர் நிற்கிறார். அப்படி நமக்குள்ளேயே எப்பவும் இருக்கிற வாசுதேவ கிருஷ்ணனை நாம வணங்கணும். எப்பவும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு மனசார தியானிக்கணும். நம்ம அகங்காரம், மமகாரம் எல்லாத்தையும் நமக்குள்ள ஆத்மாவா இருக்கிற பகவான் கிட்ட அர்ப்பணம் செஞ்சுட்டு கடவுளா கிருஷ்ணரை வணங்கணும். ரெண்டாவது, மனிதரா கிருஷ்ணர் பல காரியங்கள் செஞ்சிருக்கார். பாண்டவர்களுக்கு தூது போனார். அர்ஜுனனுக்கு தேரோட்டியா இருந்தார். தன் தங்கையான சுபத்திரைக்கு அர்ஜுனனை திருமணம் செஞ்சு வச்சார். நண்பர்களோட விளையாண்டார். அரசனா தன் நாட்டை நிர்வகிச்சார். இப்படி மனித அவதாரம் எடுத்து இயல்பா மனிதர்கள் செஞ்ச எல்லா செயல்களையும் அவரும் செஞ்சார். எந்த செயல் செஞ்சாலும் முழு ஈடுபாட்டோட சோம்பல் படாம சிறப்பா செஞ்சு முடிச்சார். இப்படி மனிதனா அவர் செஞ்ச விஷயங்களை நாம பின்பற்ற முயற்சி செய்யணும். அவரை ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு நமக்கு எவ்வளவு துக்கம் மனக்குறை இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாம எடுத்த காரியத்துல கண்ணும் கருத்துமா இருந்து கவனம் செதறாம செயலை செஞ்சு வெற்றி அடைய முயற்சி செய்யணும். மூணாவதா, அவர் அவதாரமா இருந்து செய்த லீலைகள் அற்புதங்களை புரிஞ்சுக்க முயற்சி செய்யணும். ஒவ்வொரு லீலை அற்புதங்களுக்கு பின்னாடியும் பல தத்துவங்கள், ரகசியங்கள் மறைஞ்சிருக்கு. அந்த தத்துவங்களை புரிஞ்சுக்க முயற்சி செய்யும் போது நாம எதிர்மறை சிந்தனைகளான காமம், குரோதம், பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, வெறுப்பு எல்லாத்தையும் கடந்து போகலாம். அவரோட லீலைகள் ஒன்னொன்னா நம்ம சிந்திக்கலாம்.
கோகுலத்துல இந்திர விழா நடத்துற கலாச்சாரம் இருந்தது. கிருஷ்ணர் அந்த விழாவை நடத்தக்கூடாதுன்னு சொன்னதால அந்த கோகுல மக்கள் விழாவை நடத்தல. இந்திரனுக்கு கோபம் வந்து கோகுலத்துல இடி மழை எல்லாம் உருவாக்கி புயல் வெள்ளம் வந்தது. அந்த சூழல்ல இருந்து கோகுலத்து மக்களை காக்க கோவர்தன மலைய தன் விரலால தூக்கி பிடிச்சு அந்த மலைக்கு கீழே மாடு, கன்று, மக்கள் எல்லாரையும் பாதுகாப்பா காப்பாத்தினார். இந்த அற்புதமான லீலைய நாம புரிஞ்சுக்கணும். அதுக்கு பின்னாடி உள்ள தத்துவம் என்ன தெரியுமா? வாசுதேவ கிருஷ்ணன் பகவான் நாராயணரோட அவதாரம். நாராயணனுக்கு வைகுண்டத்துல என்ன சக்தி உண்டோ அதே சக்தி இங்க கோகுலத்துல உள்ள கிருஷ்ணனுக்கும் கொஞ்சமும் குறைவில்லாம உண்டு. இந்த பிரபஞ்சம், அண்ட சராச்சரம், கோள்கள், நட்சத்திரத்தை தாங்கி பிடிச்சு ஒவ்வொன்னும் எப்படி சுத்தி வரணும்னு யார் தீர்மானிக்கிறாங்க? பூமி, சூரியன், கோள்கள் இப்படி அந்தரத்துல தொங்கிட்டு இருக்கே, அதை யார் தாங்கி பிடிக்கிறாங்க? நம்ம எல்லார் மேலையும் கருணையும் தயாளமும் கொண்ட சாட்சாத் நாராயணன் தான். அந்த மகா தத்துவத்தை உணர்த்துறது தான் இந்த கோவர்தன மலையை தாங்கி பிடிச்சது. இன்னும் ஒரு லீலையும் உண்டு. அது கோபியர்களோட வஸ்திர அபகரணம். கோபியர்கள் குளிக்கிறப்போ அவங்க வஸ்திரங்களை எடுத்து மறைச்சு வச்சுட்டார் கிருஷ்ணன். இத பத்தி பல சர்ச்சைகள் உண்டு, பகவான் செஞ்சது சரியான்னு. பாகவத புராணத்துல 10வது ஸ்கந்தத்துல இத சுகபிரம்ம மகர்ஷி விளக்கி சொல்றார். மனிதனுக்கு 5 விதமான ஆடைகள் உண்டு. அதை கோஷங்கள்னு சொல்லுவாங்க. அது அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். அன்னமய கோஷம்ங்கிறது இந்த பூத உடல் அன்னம், அதாவது உணவால் உருவானது. மனோமய கோஷம்ங்கிறது நம்ம மனசு, உணர்ச்சிகள், எண்ணங்களால உருவான உடை. விஞ்ஞானமய கோஷம்ங்கிறது அறிவு சம்பந்தமானது, புத்தியால உருவான ஒரு உடை. பிராணமய கோஷம்ங்கிறது நம்ம உயிர் சக்தி, அது நம்ம உடலை இயக்கக்கூடிய ஒரு சக்தி. ஆனந்தமய கோஷம்ங்கிறது ஆன்மீக விழிப்புணர்வு, உண்மையான ஆனந்தம், சத் சித் ஆனந்தம், இறைவனை உணரும் நிலை. இப்படி லீலை செஞ்ச இதே கிருஷ்ணர் தான் பாஞ்சாலிக்கு நடந்த அவமானத்தப்போ உடை கொடுத்து காப்பாத்தினார். கோபிகா வஸ்திர அபகரணம்ங்கிறது இப்படிப்பட்ட உயர்ந்த தத்துவத்தை உணர்த்துற லீலை.
நாம இறைவனை அடையணும்னா அன்னமய, மனோமய, விஞ்ஞானமய, பிராணமயமான 4 விதமான ஆடைகளை களைஞ்சாதான் ஆனந்தமயமான கடவுளை அடைய முடியும். நாம அடுத்த லீலையான ராச லீலையை பத்தி சிந்தனை செய்யலாம். ராச லீலைங்கிறது ஒரு ஒளி பொருந்திய நிலவு இருக்கக்கூடிய பௌர்ணமி இரவு நேரத்துல யமுனா நதிக்கரையில பகவான் கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிச்சு ஆடி பாடி நடனமாடினார். அங்க கிட்டத்தட்ட 50,000 கோபியர்கள் கூடியிருந்தாங்க. கிருஷ்ணர் 50,000 உருவம் எடுத்து எல்லா கோபியர்களோடையும் சேர்ந்து ராசலீலை நடனம் ஆடினார். அந்த கோபியர்கள்ல இளம் பெண்கள், திருமணமான பெண்கள், குழந்தைக்கு தாயான பெண்கள்னு எல்லா வயசு பெண்களும் கிருஷ்ணரோட சேர்ந்து நடனம் ஆடினாங்க. இந்த லீலைய பத்தி பாகவத புராணத்துல பரீட்சித் மகாராஜ் சுகபிரம்ம மகரிஷி கிட்ட, இது என்ன அனர்த்தமா இருக்கே, பகவான் கிருஷ்ணரே இப்படி செய்யலாமா? அவரே தர்மத்தை மீறலாமா? அவர் இப்படி செஞ்சா நாமளும் இப்படி செய்யறது தப்பு இல்லைன்னு சாதாரண ஜனங்கள் நினைக்க மாட்டாங்களா? ரொம்ப அருவருப்பா இருக்கே. தர்மத்தை ஸ்தாபிக்க அவதாரம் எடுத்தேன்னு சொல்ற கிருஷ்ணரே இப்படி செஞ்சது நியாயமான்னு சுகபிரம்ம மகரிஷி கிட்ட கேட்டார். அதுக்கு சுகபிரம்ம மகரிஷி சொன்ன பதில்களோட சுருக்கம் என்னன்னா, பகவான் கிருஷ்ணர் தர்ம அதர்ம பாவ புண்ணியத்துக்கு அப்பாற்பட்டவர். பகவான் செய்யறதெல்லாம் நாம செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. கோவர்த்தன மலைய 7 நாள் தூக்கி பிடிச்சார். காளிங்கங்கிற பாம்பு மேல நடனம் ஆடினார். காட்டு தீய விழுங்குனார். இதையெல்லாம் செஞ்சுட்டு தான் ராசலீலையும் செஞ்சார் கிருஷ்ணர். பகவான் செஞ்ச ராசலீலைய நாம செய்யணும்னு நினைச்சா அவர் செஞ்ச மத்த லீலையும் நம்மளால செய்ய முடியுமான்னு யோசனை பண்ணணும். பகவான் செஞ்ச இந்த லீலைகளை நாம செய்யவே முடியாது. ஆனா அவர் நம்மளை என்ன செய்ய சொன்னாரோ அதை மட்டும் செஞ்சா போதும். கிருஷ்ணரோட திருமேனி உலகியலுக்கு அப்பாற்பட்டது. ஏன் தெரியுமா? அவர் இத்தனை லீலைகளையும் தன்னோட 8 வயசுலயே செஞ்சிட்டார். சாதாரண மனித உடல்ல இப்படி ஆடும்போது எந்த விதமான வேதியியல் மாற்றம் உண்டாகுமோ அது பகவான் கிருஷ்ணரோட உடல்ல கிடையாது. அவரோட திருமேனி சத்துவ ராஜச தமோ குணங்களை கடந்த சுத்தமான திருமேனி. இது குழந்தை தாயாரோட உண்டார உறவை விட புனிதமானது.
கிருஷ்ணரை கோபியர்கள் தங்களை காக்க வந்த அற்புத குழந்தையா, குழந்தை ரூபத்துல வந்த கடவுளாதான் பாவிச்சாங்க. ஏன்னா அவர் கோகுலத்தை பல அரக்கர்கள் பிடியிலிருந்து தனி ஆளா காப்பாத்திருக்கார். அங்க உள்ள மரம், செடி, கொடி, மாடுகள், கன்றுக்குட்டிகள் எல்லாமே கிருஷ்ணரோட அன்பு வளையத்துல கட்டுப்பட்டிருக்கும். சுகபிரம்ம மகரிஷி இன்னும் என்ன சொல்றாருன்னா, உலகியல் இன்பங்களான காமத்துல இருந்து விடுபட யார் நினைக்கிறானோ, காமத்தை ஜெயிக்க யார் நினைக்கிறானோ அவன் இந்த ராசலீலையை அவசியம் பாராயணம் செய்யணும். இதை தொடர்ந்து பாராயணம் செய்யறதால உலகியல்ல இருந்து விடுபட்டு தெய்வீக சிருங்காரத்துல ஈடுபாடு வரும், மனம் தூய்மையாகும். மகா பெரியவா இந்த ராசலீலையை பத்தி என்ன சொல்றார் தெரியுமா? ஒரு சன்னியாசி பூர்ணமான சன்னியாசி ஆகி அவருக்கு சந்நியாசத்துல வைராக்கியம் கை கூடணும்னு நினைச்சா பாகவத தசம ஸ்கந்தத்துல 29 to 33 வரை உள்ள ராச பஞ்சகம்ங்கிற 5 அத்தியாயங்கள் பாராயணம் செய்யணும். இத செஞ்சாதான் ஒரு சன்னியாசி சன்னியாசியாகவே கருதப்படுவார். இத தியானிக்கிறதால அருவருப்பு கிடையாது. இத தியானம் செய்ய செய்ய மனசு தூய்மையாகி காமத்தை ஜெயிச்சு அவன் ஒரு சிறந்த சன்னியாசியாவே ஆகிடுவான்னு பெரியவா ராசலீலையை பத்தி சொல்றார். ராமானுஜ ஆச்சாரியாரும் இந்த ராசலீலையை பத்தி சொல்றச்சே 4 புருஷார்த்தங்களான தர்ம, அர்த்த, காம, மோட்சம், இது நாலுல பகவான் மேல உள்ள காமமே சிறந்ததுன்னு சொல்றார். பகவான் கிருஷ்ணர் மேல அளவு கடந்த பரிபூர்ண சரணாகதியத்தான் ராமானுஜர் காமம்னு சொல்றார். ராசலீலைய தியானம் செய்யறவங்களுக்கு உள்ளத்துல உள்ள நோயான காமம் மொத்தமா நீங்கி பகவான் மேல பக்திங்கிற தூய்மையான காமம் நல்லா வளரும்னு ராமானுஜர் சொல்றார். கோபியர்கள் மாதிரி நாமளும் உலக அடையாளமான நான், என்னோடது, கர்வம், மமதை, அகங்காரம் எல்லாத்தையும் மறந்து பகவான் கிருஷ்ணர் கிட்ட பரிபூர்ண சரணாகதி செய்ய முயற்சி செய்யலாம். பகவான் கிருஷ்ணர் எல்லாத்தையும் விளையாட்டுத்தனமாவே செஞ்சார். கிருஷ்ணரோட உயர்ந்த பண்பான அந்த பரிபூர்ண அன்பு, இளமை ததும்பி வழியும் அந்த மனநிலை, பொறுமை, நிதானம், அவர் நமக்கு கொடுத்த படிப்பினையான bhagavad gita, இதை எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணுங்கிற எண்ணம் நமக்குள்ள லேசா வந்தாலே அது நம்ம வாழ்க்கைய ரொம்ப அழகானதா மாத்தும். அன்பு, பக்தி, ஞானம், வைராக்கியம் எல்லாம் நமக்கு வளர பகவான் கிருஷ்ணரை பிரார்த்திப்போம். பகவான் இன்னும் தொடர்ந்து பல உபதேசங்களை சொல்ல போறார். அதை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம்.
நம்ம Spiritual and Positive Vibes சேனல்ல பகவத்கீதைய எளிய தமிழ்ல எல்லாரும் புரிஞ்சுக்கிற விதமா தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்போ எல்லாம் வீடியோஸை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க உறவினர்கள், நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா.